வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷன் Rainman Studio, MAS ரெயின்மேனின் இனிய காலை வணக்கம். ஸோ இன்றைய வானிலை நிகழ்வு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த பேஜுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைய வானிலை நிகழ்வு 14 ஆகஸ்ட் 2024 உங்களுக்காக. இன்றைய வானிலை நிகழ்வில் இலங்கை மற்றும் வங்கக்கடல் இலங்கை மற்றும் தென் தமிழகத்தை ஒட்டி நிலவிட்டிருந்த அந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி சற்று நகர்ந்து தென் தமிழகம் மற்றும் கேரளா தென்கேரள பகுதிகளை ஒட்டிய பகுதிகளில் நிலவிட்டிருக்கு. இதன் காரணமாக ஊடுருவக்கூடிய காற்றின் சங்கமம் மற்றும் காற்றின் உராய்வு காரணமாக இன்று தமிழக உட்புற பகுதிகள், கேரளா மற்றும் கர்நாடகத்தின் பெரும்பாலான பகுதிகளில் இடிமழை பதிவாக இருக்கிறது. எங்கெங்கே இந்த அளவு பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த சுழற்சியானது சற்று வடமேற்கு திசையில் நகரக்கூடும் அப்படிங்கிற மாதிரியும் உட்புற தமிழகம் மற்றும் கர்நாடக பகுதிகளை ஒட்டியும் அதனுடைய தாக்கம் இருக்கும் அப்படிங்கிறதுனால அடுத்த 4 முதல் 5 நாட்களுக்கு உட்புற தமிழகத்தில் இந்த மழையானது நீடிக்க வாய்ப்புகள் அதிகம் இருக்கும். ஸோ இன்றைய மழை வாய்ப்புகளை பொறுத்தவரையிலும் நாகர்கோவில், கன்னியாகுமரியின் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகள், தென்காசியின் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகளில் கனமழை இருக்க வாய்ப்பு இருக்கிறது. நாகர்கோவில், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசியின் ஏக மாவட்டங்கள் மற்றும் விருதுநகர், மதுரை, சிவகங்கை, தேனி, திண்டுக்கல், கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், கரூர், நாமக்கல், சேலம், விழுப்புரம், தருமபுரி, கிருஷ்ணகிரி ஆகிய பகுதிகளில் பரவலாக மிதமானது முதல் கனமழையும், மலைவாசஸ்தலங்கள் கொடைக்கானல், வால்பாறை மற்றும் நீலகிரி மாவட்டத்தில் கனமழையும் இன்று பதிவாக வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றபடி தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சை டெல்டா மாவட்டத்தின் ஏனைய பகுதிகள், பாண்டி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், வேலூர், திருவண்ணாமலை, செங்கல்பட்டு ஆகிய பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை அல்லது மிதமான மழை பதிவாகவே வாய்ப்புகள் அதிகம் இருக்கும். கிழக்கு கடற்கரையோர பகுதிகள் பெரும்பாலான பகுதிகளில் மழையின் தாக்கம் சற்று குறைவாகவே இருக்கும். உட்புற பகுதிகளில் மழையின் தாக்கம் இருக்கும். அதே நேரத்தில் கேரள பகுதிகளில் பெரும்பாலான பகுதிகளில் இன்று கனமழை பதிவாக இருக்கிறது. திருவனந்தபுரம், கொல்லம், கோட்டயம், பத்தனம்திட்டா, சபரிமலை, இடுக்கி, எர்ணாகுளம், திருச்சூர், பாலக்காடு, மலப்புரம், கோழிக்கோடு, வயநாடு, கண்ணூர், காசர்கோடு மாவட்டங்களில் பரவலாக கனமழை இருக்கும். உட்புற கர்நாடக பகுதிகள் பெரும்பாலான கர்நாடக பகுதிகள், பெங்களூரு உள்பட காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் உள்பட இன்று கனமழை இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் தெரிகிறது. இதுதான் இன்றைய வானிலை நிகழ்வினுடைய அப்டேட். மேலும் பல விவரங்களுடன் நாளை காணொலியில் காலையில் இணையலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், bye, see you, have a nice day.